சார் போகிறேன் சார். நம்ம ஊருக்காரங்க போகிறாங்க, அவங்க கூடயே போகிறேன் சார்.
போகிறீங்களா?
ம் டைம் ஆச்சு, பரவாயில்ல, கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க.
ஓகே. ஆ
பக்கமாக இருந்தால் கூட வீட்டுக்கு கூட கூப்பிட்டு போயிடுவேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து பத்திரமா போங்க.
ம் ஓகே. கிளம்பிட்டாங்களாம்மா?
ஆ கிளம்பிட்டாங்க.
சரி.
ஹலோ,
கட்டாது கட்டாது.
இதுப்பா. ஆ கேட்குது கேட்குது.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சைக்கிளை யார் கொண்டாடிடுறாங்க?
இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடையிற சந்தோஷப்படுறேன்.
ஒரு சைக்கிளை எடுத்து நம்ம வீட்டில் தான் வச்சேன்.
நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் happy new year and advance Pongal wishes. மனசுக்கு நிறைவா இருக்கு, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுல Captain கையை பிடிச்சி மதுரை மாநாட்டுக்கு நான் போய் ரெண்டாயிரத்தி அஞ்சுல பார்க்கும்போது இன்னைக்கு தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அந்த வாகனத்துல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நான் அவங்க கையை பிடிச்சி அவங்களை மண்டி மேலே ஏற்றி அவங்க முன்னாடி உட்காந்து வந்து ஒரு மகனாக உங்க தம்பியாக உங்க முன்னாடி வந்து இது இதுதான் என்னோட முதல் மாநாடு பேச்சு. உங்க முன்னாடி எல்லாரும் நான் பேசுறது. அதுவும் கடலூர் மாவட்டம் Captain உக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம். ஏன் இதை சொல்றேன்னா, நேற்று வந்து ஒரு ஒரு நாள் முன்னாடி இங்க வர வரும்போது எங்க தங்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது. பக்கத்து ஊர்ல தங்கணுமா, சென்னையில இருந்து வரணுமான்ட்டு. ஏன் Captain இன்னைக்கும் தெய்வமா இருக்காரு நான் சொல்றேன், அது என்னவோ தெரியல. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் விருதாச்சலத்துல தான் நான் தங்குவேன், விருதாச்சலத்துல இருந்து தான் இந்த மாநாட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி விருதாச்சலம் தொகுதியிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம வாகனம் புறப்பட்டு இன்னைக்கு இந்த மாநாடு மைதானத்துக்கு வந்து மக்களாக உங்களை இன்னைக்கு நான் சந்திக்கிறதுல உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன். இதுல இருந்து என்ன தெரியுது? Captain எங்கேயும் போல, இங்கதான் இருக்கிறார். இதே விருதாச்சலத்தை தான் விருதேஸ்வரரா இங்கேயே தான் இருக்கிறார், எங்கேயும் போல Captain. இன்னைக்கு நம்ம நிர்வாகிகள் பல பேர் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, இன்னைக்கு நம்ம மாநாடு வந்து கூட்டம் வருமா வராதா, மழை பெய்யுமா பெய்யாதா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்தது. ஆனா அனௌன்ஸ் பண்ண முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வர வரைக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க, கண்ணை மூடி சொன்னாங்க, கண்டிப்பாக கூட்டம் வரும், இந்த இடம் நம்மளுக்கு பத்தாது, இதோட பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க, Captain மறைவுக்கு பிறகு தேமுதிக பெருசா வர முடியாது, சாதிக்க முடியாதுன்ட்டு. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எப்படி கொண்டு வருவாங்க ஒரு பெண்மணியான்ட்டு. ஆனா என்னைக்கு அவங்க சொல்றாங்க இந்த மாநாட்டில் கூட்டம் வரும், இந்த நிர்வாகிகள் தாண்டி எப்படி சொல்றாங்கன்னா, அது நான் இப்ப இவ்வளவு நேரம் உட்கார்ந்து அதான் எனக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது. என்னைக்கு ஜனவரி முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல Captain திருமணம் செஞ்சாங்களோ அன்னில இருந்து ஆணி வேர் அடி வேர்ல இருந்து தொண்டர்களோட நரம்பும் மனசும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆழமா தெரியுது. Captain இல்லைனாலும் அந்த தொண்டர்கள் கேப்டனுக்காக இங்க வருவாங்க அப்படின்னு ஆழமா தெரிஞ்ச ஒரே பெண்மணி, ஒரே தலைவர் தமிழ்நாட்டுல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு எத்தனையோ பேர் கேட்டாங்க, தேமுதிக வந்து என்ன கொள்கை இருக்கு, இப்ப கூட்டணி பக்கம் பேசுறாங்க அதிமுக திமுக என்ன கொள்கைன்ட்டு. லஞ்சமும் ஊழலும் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரே தலைவர் Captain தான். இன்னைக்கு வேற எந்த தலைவராச்சும் வந்து மாறி சொல்ல முடியுமா? சொல்லுங்க. சரி, இதெல்லாம் Captain Captain இதெல்லாம் நம்மளுக்கு சொன்னாலும், ஆனா நம்மளோட கொள்கை, நம்மளோட கோட்பாடு என்ன?
லைவ் போயிட்டு இருக்கு, கேமரா மறைக்குது.
Captain. Captain ஒரு சொல்லிலே எல்லா கொள்கையும் அடங்கிருச்சு. இன்னைக்கு எந்த எந்த கட்சியாச்சும் இந்த மாதிரி தைரியமா முகப்பு போட முடியுமா? இந்து, இஸ்லாம், கிறிஸ்டியன் போட முடியுமா? மைக்க பிடிச்சி அரசியல் பண்ணி உங்களுக்குள்ள சண்டையை போடுறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு குல் பாய் இன்னைக்கு நம்ம கை கட்டினார், அவர் பக்கத்துல இந்து இருக்காரா கிறிஸ்டியன் இருக்காரா யாருக்கா சொல்ல முடியுமா? Captain சொல்றதுதான், இந்த கூட்டத்தில் எங்கடா ஜாதி இருக்கு மதம் இருக்குன்னு சொல்லியிருக்கார் Captain. நமக்கு ஜாதி இருக்கா? நமக்கு மதம் இருக்கா? நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு? Captain, Captain.